நியாயமா பேசுங்க, தெளிவா பேசுங்க அப்படின்னு சினிமா ரிவ்யூவரா இருந்து பரிணாம வளர்ச்சி சாரி சாரி பண வளர்ச்சினால அரசியல் ரிவ்யூவர் ஆனவர் கேட்டிருக்காரு. எப்படி நீங்க கரூர் சம்பவத்துக்கு போயிருக்கீங்க, வெளியே வரும்போது அழுகாம வர்றீங்கன்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. ஒருவேளை நான் சிரிச்சுக்கிட்டே வந்திருக்கணும் போல. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை பத்தி பிரஸ் பீப்புள் கேட்கும்போது இந்த சினிமா ரிவ்யூவர் சாரி சாரி அரசியல் ரிவ்யூவரோட மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி அவர்கள் சிரிச்சுக்கிட்டே அதை டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு பதில் சொல்லியிருக்கணும் போல. அடுத்தது கள்ளக்குறிச்சி சம்பவத்தையும் ஒரு கட்சி தலைவரை பார்க்க வந்து கூட்ட நெரிசல்னால ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க விழுந்து இறந்ததையும் எப்படி ஒப்பிடுறாங்கன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சி சம்பவத்துல முதல்வர் அவர்கள் என்ன பண்ணாருன்னு கேக்குறாங்க. இவங்களே தான் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு நிவாரண நிதி கொடுக்கும் போது கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கெல்லாம் எதுக்கு நிவாரண நிதி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. பாத்துக்கோங்க, யாரு தெளிவா பேசணும் யாரு தெளிவா பேசுறாங்க அப்படின்றத. அது மட்டும் இல்லாம எதுவும் ஜட்ஜ் பண்ணாதீங்க, ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க, விசாரணை கமிஷன் போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது நீங்க மட்டும் எதுக்கு ஜட்ஜ் பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே கேள்வியை தான் நானும் திருப்பி கேட்கிறேன். நீங்க எதுக்கு விஜய்க்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ போடுறீங்க? அது மட்டும் இல்லாம உங்க மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சொல்லியிருக்காரு, இது திமுகவோட சதி தான், திமுக தான் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிள்னு சொல்லியிருக்காரு. நீங்க எதுக்கு ஜட்ஜ் பண்றீங்க அப்படின்றது தான் என்னோட கேள்வின்னு முன்னாள் தவெக சப்போர்ட்டர் வைஷ்ணவி வீடியோ வெளியிட்டது இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில அந்த சினிமா ரிவ்யூவர் இதற்கு பதிலாக தனது எக்ஸ் தளத்தில் தெளிவா யோசிச்சு நல்லதா காலையில பேசுமா, ரிப்ளை வீடியோ போடுறேன், இப்போ பேசுனதுக்கு இந்த டெக்ஸ்ட் ரிப்ளை போதுமானதுன்னு பதில் கொடுத்திருக்காரு.